Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், எஸ் pkl11 தான். இன்னும் 50 நாள் தான் இருக்குது. ரைட், வந்து இறங்கிட்டாங்களா பசங்களாம்? அதை பற்றி பேசலன்னா எப்படி, எதை பற்றி பேசுகிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழில் பார்த்துருப்பீங்க. எல்லா பிளேயர்ஸும் எல்லாம் அசம்பிள் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரீ டோர்னமெண்ட் கேம்ப்னு ஒன்று நடக்கும், மினிமம் ஒரு மாதத்துக்கானும். அந்த கேம்ப் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதனால் எல்லோரும் அசம்பிள் ஆகுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எப்போதுமே சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கிற நம்பர் 1 டீம்னா tamilthalaivas தான். உங்களை பிஸியாகவே வச்சுருப்பாங்க. இன்றைக்கி வேறு ஸ்போர்ட்ஸ் டே வேறு. Happy sports day to all of you, all the sports person. Sports பார்க்குறவங்களாகட்டும், பார்க்கக்கூடியவங்களாகட்டும், எல்லாருக்கும் ஹாப்பி ஸ்போர்ட்ஸ் டே முதல்ல சொல்லியிருந்துருக்கணும். எனிவே, சோஷியல் மீடியாவில் எப்போதும் பிஸியாக இருக்கிறனால ஃபேன்ஸ் கூட டச்சில் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை நினைக்கிறீங்க, பின்னாடி பாட்டு போடுறதாகட்டும், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களோட போஸ்ட் எல்லாம் பார்க்கறதுக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு 4 வீடியோ போட்டிருக்காங்க. ஒன் பை ஒன் சொல்லிடுறேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் ஒரு கண்டென்ட்டாக ஆச்சு. சில விஷயம் அவங்க அடிக்கடி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு வர்றதுனால நிறைய விஷயங்கள் நான் அதில் நோட் பண்ணிருக்கேன். அதை நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், இவங்க ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டு சச்சின் தன்வர் தான் போட்டாங்க. ஏர்போர்ட்டில் ஸ்டைலில் இறங்குனாரு. ரெண்டு ரெண்டு பெட்டி ட்ராலி பேக்கில் வச்சு அப்படியே தள்ளிட்டு அப்படி இப்படி இப்படி பார்த்துட்டே வராரு. அரைவல் போர்டு போட்டிருக்கு. I think Chennai airport இல்லை அது கண்டிப்பாக. ஸோ எந்த ஏர்போர்ட்டும் எனக்கு தெரியல. மலையாளத்தில் வர இருந்தது அரைவல். I think கேரளாவில் தான் இங்கே இறங்கியிருக்காங்க பேருக்கு. மேலும் மேலும் இன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா அதை பற்றி நான் பேசுகிறேன், எங்கே நடக்க போகுது ப்ராக்டிஸ்ன்னு. ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்டீங்க, ப்ராக்டிஸ் பற்றி போடுங்க சார், வீடியோஸ் போடுங்க சார், வீடியோ போடுங்க சார்னு. நானே யூஎஸ்எல் இருக்கேன், உங்களுக்கு தெரியும். செப்டம்பர் தான் வரப்போகிறேன். But nevertheless I try my level best. Sachin Tanwar அதோட பேக்ரவுண்ட் மியூசிக் ஆகட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. சிரிச்சுக்கிட்டே வந்து இறங்குறாரு. ப்ரெஷரே தெரியல அவர் மைண்டில், ஐயோ 2 கோடிக்கு மேலே போயிருக்கோமேன்னு. நல்லா இருந்தது பார்க்க. ரைட், அப்புறம் யார்? சாகர். ஆமாம், நம்ம சாகர் என்னோட கேப்டன் அவர். அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கு. அவரா கேப்டன் இல்லை சச்சின் தன்வரான்னு உங்கள் ஒப்பீனியன் நிறைய பேர் கொடுத்தீங்க. பார்க்கலன்னா இதே சேனலில் இருக்க போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. சாகரா சச்சின் தன்வரா, யார் கேப்டன் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு. அவரும் கெத்தாக அப்படியே நடந்து வராரு. வர அழகாக ஏர்போர்ட் விட்டு ட்ராலி தள்ளிட்டு வந்ததாகட்டும், ஹோட்டல் ரூமில் வந்து ஒருத்தர் ஷேக் ஹேண்ட் பண்ணுறாரு. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இந்த ஃபோட்டோலாம் அவங்க ஏன் போடுறாங்கன்னா, ஆடியன்ஸ் கூட கனெக்ட் ஆகிறதுக்கு நம்மளை ரெடி பண்ணுறாங்க. இப்போ ஒரு சினிமா படம் வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சிங்கிள்னும்பாங்க, டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட், அப்புறம் 41 42 அவங்க நடித்த படம் பேர் அது அப்படி வரும். அப்புறம் படம் பேர், glimpse, trailer, first single, second, இந்த மாதிரி பில்டப் காட்சிகள் நிறைய நடக்கும். படம் கடைசியில் மொக்கையாக இருக்கும். அது இருக்கட்டும் ஒரு பக்கம். ஆனால் இது அப்படி கிடையாது. நம்மளை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் போன சீசன் ஏன் நம்ம சரியாக பெர்ஃபார்ம் பண்ணலன்னு. பட் இந்த சீசன் அதை ரெக்டிஃபை பண்ணுற மாதிரி தான் மேனேஜ்மெண்ட் பேசின வீடியோவே நான் போட்டிருக்கேன் பாருங்க. ஃபியூச்சர் கேப்டன் எங்களுக்கு நரேந்திர கண்டோலாவை பார்க்குறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க, நம்பிக்கை வச்சிருக்காங்க. ரைட், சாகராச்சா. அப்புறம் மங்காத்தா பேக்ரவுண்ட் மியூசிக் எதுவாக தான் அதை போட்டுருவாங்க பிஜிஎம்னால அது கேட்கறதுக்கு. அதில் வந்து சாஹில் பிள்ளையா, இமான்ஷு, விஷால் சாஹல், இன்னும் 1-2 பேர் இருந்தாங்க. டக்குன்னு நல்லா ரெக்கக்னைஸ் பண்ண முடியல. அவங்க நடந்து வந்து ஷேக் ஹேண்ட் பண்ணிவிட்டு கால் ஏறி போடுற சீன்லாம் ரொம்ப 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 நல்லா இருந்தது. அண்ட் ஹோட்டல் ரூமில் வந்து கையெழுத்து போடுறாங்க, ஷேக் ஹேண்ட் பண்ணுறாங்க மேனேஜர்லாம். It was very nice. And right, நம்ம இன்னொருத்தர் மெயினான ஆளுக்கு வருவோம், நரேந்தர் கண்டோலா. எஸ், அண்ட் ஏர்போர்ட்டில் வந்து கெத்தார் தனியாக அவர் மட்டும் தான் தனியாக வந்தார் அவர்.
தனியாக வரும்போது ஒரே ஒரு ட்ராலி மஞ்சள் டிஷர்ட்டில் போட்டு அழகாக நடந்து வந்தார். ட்ராலியை தள்ளிக்கிட்ட ஸ்டைலாக எல்லோ கலர் காரில் தான் ஏறினார். எல்லாமே எல்லோ தான் நினைக்கிறேன். சிஎஸ்கே மாதிரியோ அப்படி இல்லை, தமிழ் தலைவாசிலே ப்ளூ அண்ட் எல்லோ தானே. அப்புறம் போயிட்டு ஹோட்டலில் லாபியில் உட்காந்துட்டு ஸ்டைலாக கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு அப்படி கெத்தாக பார்க்குறாரு. பார்த்துட்டு ஆரம்பிக்கலாமாடா அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக அவர் குரல் இல்லை, யார் வாய்ஸ் கொடுத்தாங்கன்னு தெரியல. And it was very nice. நல்லா இருந்தது. மொத்தத்தில் இதை பார்க்கும்போது அந்த அட்மாஸ்பியர் என்ன டிஃப்ரெண்ட், வேறு வேறு நேரத்தில் வந்து இறங்குனாலும் எல்லாரும் ஒரு குறிக்கோளோட வந்து இறங்குனது அவங்க முகத்திலே தெரியுது. சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னடா என்ன வேற கூப்பிட்டுக்கிட்டு சான்ஸ் கொடுப்பாங்களா இல்லையா, விளையாடணுமா வேணாமா, அங்கே போயிருப்பேன்னு இங்கே போயிருப்பேன்னு அந்த மாதிரி பீப்புளெலாம் நிறைய பேர் இருப்பாங்க பிளேயர்ஸு. ஸோ ஒரு பர்டிகுலர் பிளேயர் நான் சொல்ல, ஜென்ரலாகவே எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் இதில் வந்து ஒரு யுனைட்டி சேர்றதுக்கு முன்னாடியே தெரிஞ்சுது. இன்னும் ஒன்றா சேர்ந்து ஒரு மாதம் ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் மேட்டில் இறங்கும் போது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட் பார்ப்பீங்க தமிழ் தலைவாசை. கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டீங்க இன்னும் டாப் 4 யார் சார்னு. ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் ஒன் பை ஒன் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் 2 ஸ்டார்டிங் 7 போடணும். ஆல்ரெடி யூபி யோதா போட்டால் யாருமே பார்க்கல. நீங்கள் பர்தீப் நர்வால் இருந்தால் பார்ப்பீங்களோ, இல்லைனாலும் போய் பார்த்துருங்க எனக்காக. அண்ட் ஒரு தெலுங்கு படம் ஒன்று பார்த்தேன், அதை ரிவ்யூ போட்டிருக்கேன். சனிவாரம்னு நானி நடித்தது. அந்த சேனல் இருக்குது பாலாஸ் பைக்கில். எனி மூமெண்ட் வரும், வரலன்னா அதையும் போய் பார்க்கலன்னா அதையும் போய் பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. ரைட், அப்டேட் பண்ணிட்டு கிவ் your valuable comment. நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.